மகாபெரிவாளை சரணம். மார்கழி மாதத்து திருவெம்பாவை திருப்பாவை பொருள் பார்த்துட்டு இருக்கோம். பத்தொன்பதாவது நாள் பாடல் திருவெம்பாவை. உன் கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்றங்க பழஞ்சொற் பது புதுக்குமெம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போங்கேள். எங்கொங்கை நின் நண்பர் அல்லாதார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாதெப்பணியும் செய்யற்க கங்குல் பகலென்கண் மற்றொன்றும் காணற்க. இங்கே இப்பரிசே எமக்கெங்கோ கெங்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோ ரெம்பாவாய். ரொம்ப அழகாக என்ன சொல்லியிருக்கார் மாணிக்க வாசகர்? யாரை நம்ம ரொம்ப இஷ்டப்பட்டு தழுவிப்போம்? நம்மளோட கணவனை தான். அந்த மார்புற நான் வந்து தழுவிக்கிறது யாராக இருக்கணும்னா உன்னோட அடியவராக தான் இருக்கணும். எனக்கு கணவனாக வாக்க போகிறவன் உன்னுடைய அடியவராக இருக்கணும் அப்படிங்கிற பொருளில் சொல்லியிருக்கா. உன் கையில் இதோ பிள்ளை, இது இனி உனக்கே அடைக்கலமாகும் அப்படிங்கிற முன்னாடி சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு பலிதமாகுது. அதாவது சிவனுடைய அடியாராக நான் இருக்கும் பட்சத்தில் இருக்கேன், இருக்கும் பட்சத்தில் நான் வந்து உன்னுடைய அடியவரை தான் மணக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பொருளோட சொல்லியிருக்கு. வேறு யாருடைய தோளையும் நான் தழுவி கிடக்க மாட்டேன். என் கைகள் உமக்கே தொண்டு செய்யணும், வேறு பிறருக்கு வேறு எந்த பணியும் நான் செய்ய மாட்டேன் என் கைகளால். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தலையே நீ வணங்காய் பாடல் மாதிரி எல்லாமே நம்ம சிவபெருமானுக்கே கையால் அர்ச்சனை போடணும், பாதத்தால் நடந்து பிரகாரம் சுற்றணும், அந்த மாதிரி எல்லாமே நம்மளுடைய அங்க அவயங்கள் எல்லாமே அவனையே சேர்ந்துருக்கணுங்கிற மாதிரி. நின்னையன்றி வேறொன்றையும் காணாதிருக்க கடவனை. என்னோடய கண்கள்லாம் என்ன இரவிலும் பகலிலும் உன்னோட உருவத்தையே வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்கணும், அதை தவிர்த்து வேறு எதுவுமே பண்ணாது. எம் இறைவனே, இவ்விடத்து இந்த தன்மையாகவே இந்த தன்மையாலே இருக்கிறதுனால எமக்கு நீ அருள் செய்தேன்னா நான் இந்த மாதிரி இருக்கேன், நீ எனக்கு அதனால் அருள் செய்கிறேன்னா சூரியன் எங்கே உதிச்சா என்ன உதிக்காட்டினா எனக்கு என்ன, ஞாயிறு எந்த திசையில் எழுந்தாலும் எமக்கு ஒரு குறையும் இல்லை, அதை பற்றி கவலையே கிடையாது அப்படின்னு பாடியிருக்கார். அடுத்தது திருப்பாவையில் குத்து விளக்கேறிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயா தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய்.
அதாவது குத்து விளக்கு எரியறது, யானை தந்தத்தினால் ஆன கட்டில் மேலே விரிக்கப்பட்ட பஞ்சு மெத்தையில் விரித்த விரிந்த பூக்கள், மலர்ந்த பூக்களை சூடிய மலர்ந்த பூக்கள், சாயங்காலத்துலாம் பொதுவாக மல்லிகை முல்லை இதெல்லாம் மலரும். அது மலர்ந்த பூக்களை சூடிய நப்பின்னையோட மார்பில் தலை வைத்து தலை வைத்து கண்மூடி இருக்கின்ற மலர் மாலை தரித்த கண்ணனே. கிருஷ்ணர் அவ மனைவி நப்பின்னையோட அணைத்து படுத்துன்னு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ம ம தரித்த கண்ணனே, நீ எங்களுடன் பேசுவதற்கு வருக, நீ எங்களெல்லாம் பேசுறதுக்கு வா. மை பூசிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ என்ன செய்கிற? நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்ப மனமின்றி இருக்கிறாய். காரணம், கன நேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்து விட்டாய். நீ இப்படி செய்யலாமா? அதாவது ஆண்டாள் என்ன கேட்குறா, இவாள்லாம் எல்லா தோழிகளையும் அழைச்சிண்டாச்சு, வாயிற்காப்போனை எழுப்பியாச்சு, நாலு பேர் அவள் அப்பா அம்மா சகோதரன் கிருஷ்ணனையும் எழுப்பியாச்சு, அடுத்து நப்பின்னை எழுப்பியாச்சு. இப்போ என்ன சொல்கிறா, நப்பின்னையோட அந்த எப்பேற்பட்ட தந்த யானையோட தந்தத்தினால் ஆன கட்டிலில் சயனிச்சுருக்கிற கிருஷ்ணனை கன நேரம் கூட நீ பிரிய மாட்டேங்கிற, அதனால நாங்கள் நிற்கிற கஷ்டம் உனக்கு தெரிய மாட்டேங்கிறது. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியில் நின்று உன்னை கூப்பிட்டுன்னு இருக்கோம், எங்களோட கொஞ்சம் உரையாடுறதுக்கு வரக்கூடாதா, அவனை நீ எழுப்பக்கூடாதா அப்படின்னு நப்பின்னையை பார்த்து கேட்குற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. எவ்வளவு விதத்தில் வந்து நம்ம தெய்வங்களெல்லாம் எவ்வளவு பேர் அருளாளர்கள் பாடியிருக்கா, அவள் எப்படி அதை பரவசப்பட்டு அதை அதையே மனசில் வச்சுண்டு நமக்கு நம்ம வந்து அதே மாதிரி அந்த ரூட்டில் போகணுங்கிறதுக்கான அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்கிறது இதன் மூலமாகலாம் தெரியறது. மகாபரிவாளேஸ்வரர்.